ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியை வளர விடுங்கள், மீசையை கத்தரியுங்கள் அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. போட்டீங்களா இல்லையா? இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள தாடியை வளர்க்கிறது அகௌரவம் அவருக்கு. அவர் மார்க்கப்பட்டுள்ளவர் வணங்கிட்டா யூனிவர்சிட்டி முடிஞ்சிட்டு என்ன செய்வோம், வளர்ப்போம். யூனிவர்சிட்டி தடையெல்லாம் இல்ல, தடை இருக்கிற இடத்துல ஒரு ஆள் தடுமாறான்னு வைங்களேன், அது ரெண்டாவது கட்டம். இந்த மனோநிலை எங்க போய் விட்டுருக்குன்னு சொன்னால், ஒரு படிச்சவங்களுக்கு மத்தியில தாடியை வளர்த்துக்கிறதா, இது ஒரு பாபேரியன் காலம் என்று நினைக்க மாட்டாங்களா? முடிச்சிட்டு என்ன செய்வோம், நாங்க வளர்ப்போம். ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிக்கிறாங்க, நீங்க வந்து கையை வாஷ் பண்ண வேணாம், எடுக்க வேணாம், சாப்பிட்டு முடிந்தவன் உங்கள் விரல்களை சுவைக்கும் வரைக்கும். ஹோட்டல்ல போய் சுவைக்க ஒரு மாதிரி என்ன நினைப்பான்? ஆனா அவன் ஆல்கஹால் போத்தல என்னது சாராய போத்தல முன்னால வச்சு குடிக்கிறான், அது சிகரெட் முன்னால அடிக்கிற போட் போட்டிருந்தோம், அதை பத்தி அவன் கணக்கு இல்ல. நம்மளுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த விரலை சுவைத்தல் என்ற சுண்ணாவை செய்யறது அகௌரவம். ஏன் அகௌரவம் சொல்லுவோம்? நாங்க கொஞ்சம் புறவு செய்வோம், புறவு செய்வோம், எத்தனையோ வட்டி எடுத்துக்கிறேன், இது விரல் சுவைக்கிறாரா முதலாவது அப்படி என்னது, அப்படி உள்ளத்துல எல்லாமே பிற்போடுகின்ற தன்மையால கஷ்டம். நிறைய பேர் என்னது அபாயா போடுறதுக்கு விருப்பம், ஆனா வெறும் பிளேன் அபாயா போட்டா என்ன நினைப்பாங்க? நம்மளோட வசதி இருக்குதா இல்லையா? இவ்வளவு வசதி இருக்குது, இதுல நம்ம அபாயால காட்டணுமா இல்லையா கொஞ்சமாவது? அப்போ ஒரு ஐயா மூவாயிரம் ரூபாய் அபாயா வந்து ஏழைகளுக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபாயா வந்து ஏழைகளுக்கு, எனக்கு ஒரு பத்தாயிரத்து அபாயா இருந்தா தான் ஏன் வசதி அதை வழங்கும் இருக்கிறதா இல்லையா? எம்ப்ராய்டிங்க்கு ஐம்பது லட்சம் செலவழிச்சு தைரியமா மெஷின் இறக்கலாம் ஸ்ரீலங்கா. ஏ அப்பதான் அது அடம் ஆடம்பரம் தரம். இன்னைக்கு மாறி இருக்கிறது தெரியுமா? மார்க்கத்தால் கண்ணியம் தேடுகள் என்ற மன உணர்வுகள் குறைவு. எல்லாத்தையும் வச்சு யபீஉ தீனஹு பிஅர்லின் மினத் துன்யா, உலகத்திற்காக மார்க்கத்தை விற்றல் என்ற நிலைமை ஆகி. உங்களுக்கு தெரியுமா அபாயா தயாரிக்கிற யார் தெரியுமா? அதாவது ஆச்சரியமா இருக்குது, இத்தாலியில ஆஸ்திரேலியால இருக்கிற ஒரு யூத பெண்மணி, பெரிய கம்பெனி, கூடுதலாக இருக்கக்கூடிய கூடுதலாக இறக்குமதி செய்யறது வந்து ஒரு யூத கம்பெனில இருந்து அவங்க புதுசா அறிக்கை கொடுத்துக்கிறாங்க. என்ன தெரியுமா? நாங்க இப்ப அதாவது விளையாட்டுக்கு ஏத்த மாதிரியான அபாயா வந்து தயாரிக்க போறோம், விளையாட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு அபாயா. அப்ப அது வரவேற்கிறாங்க முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்து, என்னது நல்ல ஒரு நல்ல ஐடியா, நல்ல ஒரு முயற்சி நீங்க செஞ்சுட்டு வரீங்கன்னு சொல்லி வரவேற்கிறாங்க. என்ன விளங்குது உங்களுக்கு? இங்க யாரும் என்னது அல் இஅ்திஸாசு பில் இஸ்லாம், இஸ்லாத்தின் மூலம் தான் கண்ணியம் தேடுறது விருப்பம் குறைவு, அது ஒரு அவமானம் மாதிரி, அது ஒரு அகௌரவம் மாதிரி. ஆனா பாவங்களின் மூலம் கண்ணியம் தேடுதல் எப்படி? ஒரு கடன் அட்டைகளை கிரெடிட் கார்டை தூக்கி போடுறதுல கொஞ்சம் பேருக்கு சந்தோஷம், விளங்குதானே? ஏன் கடன் எடுக்கிறேன்றது சந்தோஷம். அது மாத்திரமல்ல, எதெல்லாம் பேங்கோட தொடர்புள்ள கார்டுகளோ அதை தூக்கி போடுறதுல சந்தோஷம். என்ன நினைக்கணும்? நான் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன், வழி இல்லாம இருக்கிறேன், இப்படி செஞ்சு கிடைக்கிறேன், என்ன செய்யணும் மறைக்க பாடுபடாம என்ன செய்யலாம் தெரியுமா? அதை காட்டுறதுக்கு பாடுபடுறா, அதான் அவருக்கு கௌரவம். ஆனா இஸ்லாத்தின் அடையாளங்களை கொண்டு கௌரவப்படுத்துவது நிறைய பேருக்கு இன்று விருப்பம் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் எதனால வந்து நினைக்கிறீங்க? எங்கட மனதுக்குள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, எண்ணம் இருக்கிறது. ஆனா அதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் இடையில் ஒரு பெரிய பிசி, உண்மையா இல்லையா? பெரிய பிசியில இருக்கிற வாழ்க்கை செலவு. ஏதாவது கேட்டா ஏன் அமல்படுத்துறீங்களா? போற போக்கு சரளப்பா, முடிஞ்சது போல இருக்குது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதான் வசனம், என்னது முடிஞ்சது போல இருக்குது, நஷ்டம் போல இருக்குது. இப்படி உலகத்துல உள்ள கவர்மெண்ட் குறை சொல்றது, கவர்மெண்ட் சரியா நான் இங்க பேச வரல. ஆனா அவன் உனக்கு சரிப்படுத்த இயலுமா? அப்ப நான் என்ன செய்யணும்? அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்க வேண்டிய என் வாழ்க்கையை சரிப்படுத்தணுமே ஒழிய அவன் காட்டி நான் பாத்துக்கிறதா? அப்ப இது என்ன நடக்கு சொல்லுங்க பாப்போம். எல்லோருடைய மனநிலையிலும் இடைவெளியில் இந்த பொருளாதாரம் வந்து நுழைந்திருப்பதை பார்க்க ஆரம்ப சிந்தனை. அது மாத்திரமல்ல சகோதரர்களே.